தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மாமுனிவர் அகத்தியர் தென்னாட்டில் பல இடங்களில் ஈசனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார். அப்படி அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஈசன் அமைந்திருக்கும் திருக்கோவில்களையெல்லாம் அகத்தீஸ்வரர் திருக்கோவில் என்றே நாம் அழைக்கிறோம். அப்படி அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்த கோவில்களுள் ஒன்றுதான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சாரம் அகத்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் வட்டத்தில் சாரம் என்கிற ஊரில் சிறப்புமிக்க அகத்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. சென்னையிலிருந்து விழுப்புரம் செல்லும் நெடுஞ்சாலையில் திண்டிவனத்திலிருந்து 10வது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தலம் அமைந்திருக்கிறது. சாரம் என்கிற இந்த ஊர் சிறிய ஊராக விளங்கினாலும் வரலாற்று சிறப்புடையது. இந்த ஊரில் 3 சித்தர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்துள்ளன. திருமூலர் வழியில் வந்த சச்சிதானந்த சுவாமிகள், மகான் முத்துராம பிரம்மம் மற்றும் மதுரை சீடர் சுவாமிகள் ஆகியோரின் ஜீவ சமாதிகள் இந்த ஊரில் சிறப்பாக வழிபடப்பெறுகிறது. ஊரின் மேற்கே பெரிய ஏரி ஒன்று அமைந்து வேளாண்மைக்கு பெரிதும் உதவுகிறது. மேற்கு திசையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேச பெருமாள் திருக்கோவிலும் அமைந்திருக்கிறது. அந்த ஊரின் வடகிழக்கு மூலையில்தான் அகத்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. ஆலயம் கிழக்கு பார்த்த ஆலயம். பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த கோவில் சிறந்து விளங்கியதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள், அதாவது நிருபதுங்கவர்மனுடைய கிபி 894ஆம் ஆண்டு பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் உறுதி செய்கிறது. சாரம் ஊரை சார்ந்த பெருநம்பி நாகராயன் என்பவர் கோவில் நிர்வாகம் செய்தவர்களிடம் இறைவனுக்கு படைப்பதற்காக அரிசி தானம் வழங்கிய செய்திகளும் அந்த கல்வெட்டுக்களில் குறிக்கப்பட்டிருக்கிறது. பல்லவர் காலத்தில் இந்த கோவில் செங்கல் கோவிலாக விளங்கியிருக்க வேண்டும். அதன் பிறகு வந்த சோழர்கள் இந்த ஆலயத்தை கற்றளியாக, அதாவது கற்கோவிலாக மாற்றி திருப்பணிகள் செய்திருக்கிறார்கள் என்பதையும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் உணர்த்துகிறது. கோவிலின் அடித்தளத்தில் காணப்படும் மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டில் சாரமான ஜெயங்கொண்ட சோழநல்லூர் என்று இந்த ஊர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கோவிலில் விளக்கெரிக்க கோவிலை நிர்வகிக்க அந்தணர்கள் வசம் பொருளளித்த செய்திகள் எல்லாம் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. அந்த கல்வெட்டில் திருவேகம்பமுடைய நாயனார் என்ற இறைவன் பெயரும் காணப்படுகிறது. கோவிலின் திருச்சுற்றில் வடக்கில் குபேரலிங்கமும் தென்கிழக்கு மூலையில் அக்னிலிங்கமும் மேற்கூரையில்லாமல் காணப்படுகிறது. தற்பொழுது திருப்பணிகள் நடந்து வருகிறது இந்த பகுதியில். இறைவன் அகத்தீஸ்வரர் கருவறையில் லிங்க வடிவில் எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிறார்.
அகத்திய பெருமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் இத்தலத்து மூலவர் சிவலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. நுழைவு வாயிலின் இருபுறங்களிலும் பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் வழிபடும் சிற்பங்கள் சிறப்பாக அமைந்திருக்கிறது. முன் மண்டபத்தில் விநாயகர் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் ஆறுமுகப் பெருமானின் அழகிய வடிவம் என்று அமைய பெற்றுள்ளது. சிவபெருமானின் சன்னதிக்கு எதிரில் நந்தியம்பெருமான் கம்பீரமாக காட்சி தருகிறார். பல்லவர் கால கலைபாணியுடன் கழுத்தில் மணிகள் அடங்கிய மாலை அணிந்து கூர்மையான கண்களுடன் இறைவனின் அருட்கோலத்தை நோக்கிய வண்ணம் எழிலாக அமர்ந்திருக்கிறார் நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் அமர்ந்துள்ள கற்பலகையில் கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. பீடத்தில் விக்கிரம சோழன் என்ற பெயரும் காணப்படுகிறது. பிரதோஷ நாளில் ஊர் மக்கள் சிறப்பாக போற்றி வழிபடுகிறார்கள் இந்த நந்தியம்பெருமானை. இறைவன் சன்னதிக்கு எதிரே தெற்கு நோக்கி அம்பாளின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னையின் திருநாமம் அகிலாண்டேஸ்வரி. அன்னை நின்ற திருக்கோலத்தில் உயர்ந்த ஜடாமுடி அலங்காரத்துடன் நான்கு கரங்களில் மேலிரு கரங்களில் அட்ச மாலையும் தாமரை மலரையும் கீழிரு கரங்களில் அபய வரத முத்திரை தாங்கியும் இதழ்களில் இளநகையுடனும் கருணை பொங்கும் முகப்பொலிவுடனும் அற்புதமான திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த அன்னை அகிலாண்டேஸ்வரி ஞானமும் செல்வ வளமும் வழங்கும் அடையாளமாகவே தனது கரங்களில் அட்ச மாலையும் தாமரை மலரையும் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் அருளும் முருகப்பெருமானும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். அதாவது இந்த கோவிலில் பிரம்மசாஸ்தா முருகர் என்ற திருநாமத்தோடு முருகன் அருள் புரிகிறார். பிரணவத்திற்கு பொருள் சொல்ல இயலாத பிரம்மனை சிறையிலிட்டு பிரம்மனுடைய சிருஷ்டி தொழிலை தாமே செய்யத் தொடங்கிய பொழுது பிரம்மனுக்கு உரிய ஜப மாலையும் கமண்டலத்தையும் முருகப்பெருமானே எடுத்துக்கொண்டிருக்கிறார். கந்தனுக்குரிய இந்த திருவடிவம் பிரம்மசாஸ்தா என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மசாஸ்தா என்று முருகப்பெருமானின் இந்த வடிவினை கந்தபுராண பாடல் குறிப்பிட்டிருக்கிறது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை சுப்பிரமணியன் என்று அழைத்து வணங்குகிறோம். பிரம்மண்யன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்த பரமஞானம் பெற்றவன் என்பது பொருளாகும். சு என்பது இதனை அதி உன்னதமான என்ற பொருளை மேலும் சிறப்பிக்கும் அடைமொழியாக விளங்குகிறது. அதாவது பிரம்மத்தின் அதி உயர்வான நிலையை அடைந்தவன் சு பிரம்மண்யன் என்பதுதான் சுப்பிரமணியன். அவனுக்கு மேலான ஞானம், அதாவது தேஜஸ் வேறு எதுவுமே இல்லை என்பது பொருள். எனவேதான் முருகப்பெருமானை ஞான கடவுள் என்று அழைத்து வணங்குகிறோம். பல்லவ மன்னர்கள் முருகப்பெருமானை பரம பாகவதன், பரம மகேஸ்வரன், பரம வைஷ்ணவன், பரம பிரம்மண்யன் என்றெல்லாம் அழைத்ததாக அவர்களுடைய செப்பேடுகள் இன்றளவும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. சோழ மன்னர்கள் காலத்தில் புனரமைக்கப்பட்ட திருக்கோவிலாக இருந்தாலும் இந்த அரிய வகை பிரம்ம சாஸ்தாவின் திருவுருவச் சிலை பல்லவர்கள் காலத்தை சார்ந்தது என்றே கூறுகிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள்.
தொண்டை நாட்டில் ஆனூர் கந்தசாமி கோவிலிலும், காஞ்சிபுரம் குமரக்கோட்டத்திலும், புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு குண்டாங்குழி மகாதேவர் திருக்கோவிலிலும் நாம் அறிந்த மட்டில் இந்த பிரம்மசாஸ்தாவின் வடிவம் இருப்பதாக தெரிகிறது. அதே போல இந்த ஆலயத்தில் குலிகன் மற்றும் மாந்தியுடன் ஜேஷ்டா தேவியின் திருவுருவச் சிலைகளும் அமைந்துள்ளது. இந்த சிலை இந்த தலத்தில் தற்பொழுது ராஜ மாதங்கி என்றும் சியாமல வராகி என்றும் அழைக்கிறார்கள். சிவபெருமான் தம்முடைய திருமண திருக்கோலத்தை அகத்திய மாமுனிவருக்கு தென்னகத்தின் பல கோவில்களில் காட்டி அருளியதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சாரம் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலிலும் சிவபெருமான் உமாதேவியருடன் சேர்ந்து திருமண கோலத்தை அகத்திய மாமுனிவருக்கு அருளியதாக தெரிகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சாரம் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் அறநிலையத்துறை ஒப்புதலுடன் தற்பொழுது திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. பரிவார ஆலயங்கள் மற்றும் கருவறை விமானத்தில் கலசம் அமைப்பது போன்ற பல இறைபணிகள் நிறைவுற்ற பிறகு குடமுழக்கு நடைபெற வேண்டியிருக்கிறது. பக்தியின் சாரமாக விளங்கும் சாரத்தில் சிறப்புடன் விளங்கும் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோவில் திருப்பணியில் நாமும் பங்கு கொண்டு இறையருள் பெறுவோம் என்று வேண்டி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.